நவகுஞ்சரம் என்பது இந்தியாவின் காவியமான மகாபாரத கதையில் இடம்பெற்ற 9 வெவ்வேறு விலங்குகளின் உடலுறுப்புகளை கொண்ட ஒரு உயிரினமாகும். 9 மிருகங்களின் உடல் உறுப்புகள் சேர்ந்த கலவை இது. சேவலின் தலை, மயிலின் கழுத்து, எருதின் திமில், சிங்கத்தின் இடை, பாம்பின் வால், யானை, புலி, மானின் கால்கள், மனிதனின் கையுடன் கூடிய விலங்கு நவகுஞ்சரம். நவ என்றால் 9 குறிக்கிறது. 9 விலங்குகளின் கலவை என்பதால் நவகுஞ்சரம் என பெயர் பெற்றது. ஒரிய மொழி கவிஞரான சரளதாசர் எழுதிய மகாபாரத கதையில் நவகுஞ்சரம் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனன் மலை மீது தவம் செய்து கொண்டிருந்தான். அப்போது நவகுஞ்சர உருவெடுத்து கிருஷ்ணர் அர்ஜுனன் முன் தோன்றினார். தவத்திலிருந்து கண் விழித்த அர்ஜுனன் நவகுஞ்சரத்தை பார்த்து ஆச்சரியமடைந்து திகைத்தான். பின்னர் அதன் கையில் தாமரைப்பூவை பார்த்தார். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வந்தன. மனிதர்களின் எண்ணங்கள் ஒரு வரையறைக்கு உட்பட்டவை, உலகமோ எல்லையற்றது என்பதை உணர்ந்தார். வெவ்வேறு விலங்குகளின் உடல் உறுப்புகள் சேர்ந்த அதன் உடலமைப்பை பார்த்து இதுவரை பார்த்திராத ஒரு உயிர் இந்த உலகில் இருக்கலாம் என்றும் நினைத்தான். தன்னை சோதிப்பதற்காக இந்த உருவத்தில் வந்திருப்பது கிருஷ்ணன்தான் என்று தெரிந்து கொண்டு எடுத்த வில்லை கீழே போட்டுவிட்டு வணங்கினார். ஒடிஷாவில் விளையாடப்படும் கஞ்சிபா சீட்டுக்கட்டு விளையாட்டில் நவகுஞ்சரம் ராஜாவாகவும் அர்ஜுனன் மந்திரியாகவும் சித்தரிக்கப்பட்டுள்ளனர்.
ஒடிசா மாநிலத்தின் பாரம்பரிய ஓவிய பாணியான படாச்சித்ரா ஓவியத்தில் நவகுஞ்சரம் பல வகைகளில் வரையப்பட்டுள்ளன. நவகுஞ்சரத்தின் உருவம் பூரி கோவிலின் வடக்கு புறத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. அதன் கையில் இருக்கும் நீலச்சக்கரம் பூரி கோவில் கோபுர கலசத்தின் உச்சாணியில் கம்பீரமாக வீற்றிருக்கிறது.